மதுரை உயர்நீதிமன்ற கிளை மற்றும் அதன் எல்லைக்கு உட்பட்ட காவல்துறையினரை பற்றி தான். ஏடா இது போ பேசும்போதே போலீஸை பற்றி நீதித்துறையை பற்றி பேசுகிறோமே, ஏதாவது ஒம்பது ஏதாவது வருமா, வழக்கு ஏதாவது வருமா? அதெல்லாம் ஒன்றும் வராதுங்க. நாம் மக்களுக்கு தேவையானதை பேசுகிறோம், காவல்துறையினருக்கு தேவையானதை பேசுகிறோம், நீதித்துறைக்கு தேவையானதை பேசுகிறோம். இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு முன்பாதியில் திண்டுக்கல் மாவட்டத்தில் மாணவி கலைவாணி என்பவர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுகிறார், கொலை செய்யப்பட்டார். இந்த மாதிரி பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு அதே வருஷத்தில் பின்பாதியில் கரூர் மாவட்டத்தில் இரட்டை கொலை நடக்குது. அப்பா பையன் கொல்லப்படுறாங்க. அந்த இரட்டை கொலை வழக்குக்கு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், விசாரணை அதிகாரி மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவல் ஆய்வாளரே உடந்தை அப்படின்னு பேசப்பட்டது. இந்த இரட்டை கொலை வழக்கை, கரூர் மாவட்ட இரட்டை கொலை வழக்கை மதுரை உயர்நீதி உயர்நீதிமன்ற கிளை தானாக முன்வந்து சூமோட்டோ வழக்காக விசாரித்தது. அந்த வழக்கு இன்னைக்கும் நிலுவையில் இருக்குது. அந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட அந்த ரெண்டு குடும்பங்களுக்கும் இது வரைக்கும் பத்து பைசா தரல. நம்ம அந்த டாப்பிக்கே வரல. நீதிமன்றம் அதை பற்றி கவலைப்படல, அரசாங்கம் அதை பற்றி கவலைப்படல. நீதிமன்றம் அன்றைக்கி வழக்கை எடுத்துச்சு, விசாரிச்சுது, நிலுவையில் வச்சிருக்குது. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தந்தை மகன் யார் கொன்னது? போலீஸ்காரங்களே கொன்னாங்க, எல்லாருக்கும் தெரியும். அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தந்தை மகன் கொல்லப்படுறாங்க, அதில் போலீஸ் உடந்த. ரெண்டாயிரத்தி இருபதில் தந்தை மகன் கொல்லப்படுறாங்க, அதை கொல்வதே போலீஸு. இந்த ரெண்டாயிரத்தி இருபது சாத்தான்குளம் தூத்துக்குடி மாவட்டம் அந்த வழக்கையும் மதுரை உயர்நீதிமன்ற கிளை சுமோட்டோ வழக்கு எடுத்து விசாரிச்சது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சூமோட்டோ வழக்காக விசாரித்த பிறகு மதுரை உயர்நீதிமன்ற எல்லைக்குட்பட்ட காவல்துறைக்கு ஏதாவது பயம் இருந்திருக்கா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் நீங்கள் அடித்து கொண்டிருக்கீங்கல்ல, அந்த ஆண்டு இன்னொரு அசம்பாவிதம் நடப்ப நடந்தது, பேரதிர்ச்சி. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மாணவி கலைவாணி கொடுமையான முறையில் கொல்லப்பட்டார்ல, அந்த வழக்கில் மாவட்ட விசாரணை நீதிமன்றம் குற்றவாளிகளை விடுதலை செஞ்சிருச்சு. அப்போ நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸில் எந்த லட்சணத்தில் வேலை பார்த்துருக்கீங்க? மதுரைக்கு நூறு கிலோமீட்டர் கூட இல்லைங்க, அறுபது கிலோமீட்டர், எழுபது கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டர், நூற்றம்பது கிலோமீட்டரில் இப்படி நடந்துகிட்டு இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போலீஸ்காரங்களை வன்மையாக கண்டித்த அந்த சூமோட்டோ வழக்குக்கும் காவல்துறை பயப்படலை. அதனால் ரெண்டாயிரத்தி இருபதில் பண்ணாங்க. நல்லா கேட்டு பாருங்க. போன வருஷம் சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமாரா அந்த மாணவன் யார் கொன்னது? காவல்துறையினர், போலீஸ்காரங்க அடித்து கொன்னாங்க. அந்த வழக்கையும் மதுரை உயர்நீதிமன்ற கிளை சூமோட்டோ வழக்காக எடுக்குது.
அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன வழக்குகள் சூமோட்டோ வழக்கை எடுத்தோம், அதில் நம்ம என்னென்ன வார்னிங் கொடுத்தோம், அதையெல்லாம் ஏன் போலீஸ்காரங்க செயல்படுத்துவதில்லை, ஏன் நடைமுறைப்படுத்துவதில்லை? அப்போ இந்த போலீஸ்காரங்களுக்கு மக்களை பற்றியும் கவலை இல்லை, மன்னர்களாகிய ஆட்சியாளர்களை பற்றியும் கவலை இல்லை, சட்டத்தை பற்றியும் கவலை இல்லை, நீதியை பற்றியும் கவலை இல்லை, நீதிமன்றங்களை பற்றியும் கவலை இல்லை. அப்படிதானே அர்த்தம்? நாம் ஏன் இவ்வளோ சீரியஸாக பார்க்குறோம்னா, இந்த மாதம் நமக்கு நிறைய படிப்பினையே தந்திருக்கிறது. கரூரில் விஜய் புரோகிராமில் மனித உயிர்கள் இறப்பு. போன வாரம் இந்த இடைப்பட்ட காலத்தில் மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் போலீஸ்காரங்க விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டவர் கொல்லப்பட்டதா சர்ச்சை வந்திருக்கு. அது இன்னும் முடிவு தெரியல. இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்குது. இது ரொம்ப கொடுமையிலும் கொடுமையான செய்திங்க. இது எல்லாமே ஒரு நீதிமன்ற எல்லைக்குட்பட்ட ஒரு குறிப்பிட்ட கால பகுதிக்குள்ளேயே நடக்குது. அப்போ காவல்துறையினர் யாருமே எந்த வேலையுமே செய்யறதில்லை. இவங்களால சட்டத்தை நிலைநாட்ட முடிவதில்லை, திருட்டு வழிப்பறியை கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல, கொள்ளையையும் கண்டுக்கிறதில்ல, கொலையையும் தடுக்க முடியறதில்ல, கொலை குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி தரவும் முடியல. ஏன் நம்ம சீரியஸாக பார்க்குறோம்? இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னையில் கொல்லப்பட்ட சிறுமணி ஹாசினி கொலை வழக்கில் உச்ச நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட கொலையாளி குற்றவாளி நபரை விடுவித்து விட்டது. அவர் இன்னைக்கு சுதந்திரமாக வரலாம். அப்போ திருட்டு நடக்கும், வழிப்பறி நடக்கும், கொள்ளை நடக்கும், கொலை நடக்கும், தினசரி குற்றங்கள் நடக்கும். எந்த குற்றத்திலையுமே வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனையே கிடைக்காதா இறுதி வரைக்கும் மூணு ஸ்டேஜுக்கும்? இப்போ காவல்துறை என்ன பண்ணுது? நீதிமன்றங்கள் யாருக்கு சாட்டை எடை கொடுக்கணும்? அரசு தரப்பு சரியாக செயல்படலைங்கிற இந்த வா வரியை நீதிமன்றங்கள் நீக்க வேண்டும் என்பது Change Challenge சேனலோட கோரிக்கை. விசாரணை அதிகாரி சரியாக செயல்படலைன்னு சொல்லுங்க, அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் வாதத்தை சரியாக வைக்கலைன்னு சொல்லுங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக அரசு தரப்பு விளக்கவில்லை, விவரிக்கவில்லைன்னு சொல்ல வேணாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு மிக முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம். போன வருஷம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாப்பாநாடு பகுதியில், ஒரத்தநாடு பக்கத்தில் பாப்பாநாடு பகுதியில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஐடி மாணவி கொடுமை நிகழ்ந்தது. அது வன்கொடுமை வழக்காக பதிவு செய்யப்பட்டது. அப்போ அந்த மாவட்ட எஸ்பி என்ன சொன்னார் தெரியுங்களா? தஞ்சாவூர் மாவட்ட எஸ்பி அப்படியே படிக்கிறேன் பாருங்க. அறுபது நாட்களில் குற்றவாளிகளுக்கு தண்டனை உறுதி. யார் சொன்னது? எஸ்பி. அந்த வழக்குக்கு விசாரணை அதிகாரி அநேகமாக டிஎஸ்பி லெவலில் இருப்பாங்க. அப்போது ஒரு குற்றம் நடக்குது, அதை செய்தியாக்குவது, அதற்கு அந்த நேரத்தில் தன்னை மிகைப்படுத்தி அல்லது தங்களை முன்னிலைப்படுத்தி செய்தி வெளியிடுவது, அப்படிதானே? நான் இந்த இன்றைய நிகழ்ச்சியில் நான் இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கொலை குற்றம், வன்கொடுமை, கடும் குற்றங்களில் ஒவ்வொரு குற்றங்கள்லையும் குற்றவாளிகள் காவல்துறையினருக்கு முன்னால், போலீஸ்காரனுக்கு முன்னால் கொடுக்கக்கூடிய வாக்குமூலத்தை கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட் என்கிறோம். இந்த கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த ஒன்றையுமே அதையே என்னமோ விசாரணை நீதிமன்ற தீர்ப்பாகவும் உயர் நீதிமன்ற உறுதி தீர்ப்பாகவும் உச்ச நீதிமன்ற இறுதி தீர்ப்பாகவும் முடிவு பண்ணிக்கிட்டு செய்தித்தாள்கள்லையும் மீடியாக்கள்லையும் சமூக ஊடகங்கள்லையும் செய்தி வருகின்றன. நாங்கள் இவரை இப்படி தீங்கு செய்தோம், நாங்கள் இவரை இப்படி கொடுமைப்படுத்தினோம், நாங்கள் இவரை இப்படி கொன்றோம். கடைசியில் எப்போ ஜாமீனில் வராங்கன்னு தெரிய மாட்டேங்குது. பல வழக்குகளில் விடுதலையாகிறதே தெரிய மாட்டேங்குது. ஆமாம், எனக்கு ஒரு பெரிய சந்தேகம். ஜாமீனில் வெளி வராத ஜாமீனில் வெளி வராத குற்றங்களில் குற்றப்பிரிவுகளில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜாமீனில் வெளிவராத குற்றங்களை செய்தவருக்கு எப்படிங்க ஜாமீன் கொடுக்குறீங்க? நீதிமன்றங்கள், நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், கடந்த பத்து ஆண்டுகளில் நீதிமன்ற வழக்குகளை மீண்டும் ஒரு முறை ஆய்வு செய்யுங்கள். எந்தெந்த வழக்குகளில் குற்றவாளிகள் விடுதலை பெறுகிறார்களோ அந்த குற்ற வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து, அந்த விசாரணை அதிகாரிகளை அழைத்து மாநிலம் தழுவிய ஒரு விவாதத்தை வையுங்க. எந்தெந்த காரணங்களால பாதிக்கப்பட்டவங்களுக்கும் காவல்துறைக்கு இடைவெளி, காவல்துறைக்கும் வழக்கறிஞருக்கும் இடைவெளி, இவர்களுக்கும் நீதித்துறைக்குமான இடைவெளி அப்படிங்கிறத நீங்கள் விவரிங்க. சிறுமணி ஹாசி கொலை சிறுமி ஹாசினி கொலை வழக்கெல்லாம் ஏற்றுக்கவே முடியாதுங்க. திண்டுக்கல் கலைவாணி கொலை வழக்கு ரொம்ப கொடூரமானது. யாருக்கு பயம் வரும்? ஆகையினால மாண்புமிகு நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட விசாரணை அதிகாரியை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு குற்ற வழக்கு, ஒரு கொலை வழக்கு நடந்துருச்சுன்னா, ஜாமீனில் வெளிவராத குற்ற வழக்கு நடந்துருச்சுன்னா, சம்பந்தப்பட்ட விசாரணை அதிகாரி வாரம் ஒரு தடவை சம்பந்தப்பட்ட உயர்நீதிமன்றத்துக்கு போய் க சைன் பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க.
அவங்க போய் அறிக்கை உயர்நீதிமன்றத்தில் தான் கொடுக்கணும். ஏன்னா விசாரணை நீதிமன்றம் தண்டிக்கப்பட்ட அந்த குற்றவாளிகளை உயர்நீதிமன்றங்கள் விசாரிக்கின்றன, இல்லைன்னா உச்ச நீதிமன்றங்கள் விசாரிக்கின்றன. அங்கு அவர்கள் ஜாமீனில் வெளிவருகிறார்கள்.